எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, ஒரு முக்கிய அறிவிப்பு என்று கூட எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு எச்சரிக்கை பதிவு என்று கூட எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கைக்கு இன்றியமையாத காலத்துல, ஏழரை சனியினுடைய காலத்துல சில நிலைகளிலே இருந்த பிரச்சனைகள் தீர்வது என்றாலே அது ஒரு அற்புதம். ஆகையினாலே அற்புத நற்செய்தியை தரக்கூடிய பதிவு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இதுல முதலிலே பாசிட்டிவ் விஷயங்கள் எவையெல்லாம் உங்களுக்கு நல்லதை செய்யும், நல்ல விஷயத்தை நோக்கி நகரும் என்பதை பற்றி சுக்கிரன் பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். சுக்கிரன் மிக விசித்திரமாக உங்களுடைய ராசியில் உச்சமடைவது கிட்டத்தட்ட சாதாரணமாக வருடத்திற்கு ஒரு முறை ஒரு நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் சுக்கிரன் உங்களுடைய சுக்கிரன் உங்களுடைய ராசியில உச்சம் அடைவது என்பது இயற்கை. ஆனால் வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சற்று ஏறக்குறைய ஒரு நூற்றி இருபது நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு சுக்கிரனுடைய தாக்கம் உங்களுடைய ராசியில உச்சம் பெற்ற சுக்கிரனாய் இருக்கும். இதனுடைய மைய பகுதியிலே ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அது வக்கரம் பெறும். ஆகையினாலே அதிலே சற்று கவனம் தேவை. அதை பற்றி அவ்வப்போது வரக்கூடிய பதிவுகளிலே உங்களுக்கு நான் எடுத்துச் சொல்வேன். இந்த பதிவை பொறுத்தவரை சுழற்றி அடிக்கப் போகுது சுக்கிரன் என்றால் பிரச்சனைகளை தூக்கி எறிந்து அப்படியே ஒரு மேக்னெட் போல் நல்ல விஷயங்களை உங்களுக்கு அள்ளி தருவதற்கான அற்புத சுக்கிரனாக உங்களுடைய ராசியிலே மிகப்பெரிய விசித்திரமாக வருகிறது. சரி, இதில் என்ன நல்லது நடக்கும் என்று இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு மீனராசி நேயர்களே, இந்த சுக்கிரனுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்றால் சுக்கிரன் அழகுக்கு, நல்ல ஒரு முகப்பொலிவிற்கு, மனம் கமழக்கூடிய ஒரு இல்லத்திலோ அல்லது இடத்திலோ நீங்கள் வாழ வேண்டும், அல்லது உங்களுடைய மனம் புகழ் பெருக வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய சிறப்பு தேவை. நல்ல மனைவி அமைய வேண்டும். அந்த மனைவியின் மூலமாக அந்த இல்லறத்தின் சுகங்கள் சிறக்க வேண்டும், தாம்பத்தியத்தின் சிறப்பு உயர வேண்டும். அதன் மூலமாக குழந்தை வரம் என்பது அற்புதமாக இருக்க வேண்டும் என்றாலும் கூட இந்த சுக்கிரன் உங்களுடைய சுய ஜாதகத்திலே அற்புதமாக அமைந்து விட்டால் போதும். மற்ற எது எப்படி இருந்தாலும் உங்கள் சுகத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். இப்போது இந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுக்கிரன் உங்களுடைய மீன ராசியிலேயே வந்து குடிகொண்டு விடுகிறார் என்றே சொல்ல வேண்டும். டேரா, நீண்ட நெடுநாட்களாக டேரா போடுகிறார். அங்கு ராகுவோடு ஒரு இணைவு.
இதிலே முதலில் பாசிட்டிவ் விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். ஒரு காமம், ஒரு மோகம். ஆண் பெண் விஷயத்திலே ஒரு காதல் ஏற்பட்டு மோகமாக மாறி காமமாக மாறி அதனால் ஏதேனும் சிக்கலிலே சிக்கி இருந்து பிரச்சனைகள் இருக்கிறது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் என்ற பிரச்சனை இல்லை என்றாலும் கூட அதனால் ஏதோ நெருடல் பிரச்சனை இருக்கிறது என்றால் இந்த நேரத்திலே நீங்கள் சற்று அதை சுமூகமாக ஒரு விஷயத்திலிருந்து வெளிவருவதற்கான சாதாரண முயற்சிகளின் மூலமாக அதிலிருந்து வெளிவந்து விடலாம். உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்களுடைய தன்மை, உங்களுடைய கௌரவம், உங்களுடைய அந்தஸ்து, இதை இழக்க செய்த நேரத்தில் அந்த நேரத்தில் இப்போது சிறப்பு ஏற்படுவதற்கான அமைப்பு ஏற்படுகிறது. ஏதோ ஒன்று சிறப்பு, எப்படிப்பட்ட சிறப்பு, ஏதோ ஒன்று என்று ஏன் சொல்கிறேன் என்றால் ஏதோ ஒன்றை கொடுத்தாவது ஒரு பிரச்சனையிலிருந்து விலகக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினால் காமம் மோக உறவுகளால் ஏற்பட்ட சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்பு இது நீங்களே ஏற்படுத்திக் கொண்ட பிரச்சனை. வேறொன்று, நீங்கள் நிலத்தின் மீது காமம் மோகம் அல்லது ஏதோ ஒன்றின் மீது ஒரு மோகத்தை வைப்பது அல்லது பொறாமை போன்ற ஒரு குணத்தை உங்களுக்கு உங்களோட வைத்திருப்பது. அதாவது சில காலமாக ஏதோ ஒன்று மற்றவர்களெல்லாம் உயர்கிறார்கள், மற்றவர்களுக்கு எளிதே ஒன்று கிடைக்கிறது, மிக ஈஸியாக அவர்களுக்கு பணம் கிடைக்கிறது, நமக்கு கஷ்டப்பட்டாலும் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு அந்த ஆசை மோகமாகி ஒரு பொருளின் மீது அதில் காமமாகி அதில் ஏதேனும் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இந்த காமத்தினால் மோகத்தினால் ஏற்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் அதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பை இது தருகிறது. சிலர் இப்படி கூட ஒரு மோகத்திலே சிலர் தவிக்கிறார்கள். மீன ராசிக்காரர்கள் சிலரை நான் பார்த்தேன். தங்களுடைய குழந்தைகளை தேவையான அளவுக்கு அரசு சார்ந்த கல்லூரிகளிலே படிக்க வைத்தால் கூட மிகப்பெரிய உயர்நிலைக்கு செல்ல முடியும். அப்படி இருப்பவர்கள் தான் மிகப்பெரிய உயரங்களிலே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக ஜொலிக்கக்கூடிய அமைப்பிலே அந்த சிலை இருந்து அமைப்பிலே இருப்பது மட்டுமல்லாமல் அதில் வளர்ந்து மற்றவர்களையும் வளர்க்கக்கூடிய அமைப்பிலே இருக்கிறார்கள். ஆனால் ஏதோ அதிக பணம் செலவழித்து ஏதோ ஒரு பெரிய கான்வென்ட்டிலே படிக்க வைத்தால்தான், ஒரு பிராண்டட் பள்ளிக்கூடங்களில் படிக்க வைத்தால்தான் என்று அதில் ஒரு ஆசை, அந்த ஆசை என்பது மோகமாகி அதிலே காமப்பட்டு கைப்பணம் சொத்து இவற்றையெல்லாம் இழந்து சென்று சிக்கலிலே சிக்கிக் கொள்கிறார்கள். இது போன்ற விஷயங்களிலிருந்தும் கூட இந்த காம வலை, இந்த மோக வலையிலிருந்து கூட வெளிவருவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. உங்களுக்கு சுகப்படக்கூடிய அமைப்பை தருகிறது. ராகு பிளஸ் சுக்கிரன் உச்சகட்ட சுகத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை இது தரும். குறிப்பாக இந்த சுக்கிரன் ஜனவரி இருபத்தி ஏழு முதல் மீனராசிக்குள் நுழைந்து மே முப்பத்தி ஒன்று வரை அங்கேயே இருக்கக்கூடிய இந்த நாட்கள் நூத்தி இருபத்தி ஐந்து. இதற்குள்ளாக இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூன்று மாதங்கள், அல்லது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு அறுபது நாட்கள் மார்ச் ஏப்ரலில் கைப்பணம் என்பது உயரக்கூடிய, நீங்கள் நினைத்தால் தேவையற்ற செலவுகளிலிருந்து உங்களை விலக்கி கொண்டால் தேவையற்ற, அதாவது காம செலவுகளிலிருந்து, அதாவது நான் என்ன ஆசை என்பது இருந்தால்தான் உலகம் வளரும். ஆசை இருக்க வேண்டும், அப்போதுதான் வளர்ச்சி இருக்கும். ஒரு இலக்கு வைக்க வேண்டும், அந்த இலக்கில நியாயம் இருக்க வேண்டும். பெற்றோர் பெரியோருடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி குருவாக இருந்தாலும் உங்களுடைய இந்த குரு உங்களுடைய ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆகினால முயற்சிகளில் சில தடைகள் தாமதங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இதே காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியாக இருந்து ஜென்ம சனியாக மாற்றம் பெறக்கூடிய காலத்தில், இதே சமகாலத்தில ஒரு அற்புதம் நிகழ்கிறது. இந்த ஏழரை சனியா ஜென்மச்சனியா என்று தெரியாத அளவிற்கு கடந்து வரக்கூடிய அற்புதம். இந்த காலத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக எதன் மீது அதிக நாட்டம், மோகம், காமம் இருக்கிறதோ, காமம் என்றால் கெட்ட வார்த்தை அல்ல, எதன் மீது அதிக நாட்டம் ஏற்பட்டு அதனால் ஒரு தவறு கூட செய்து விடுவோம் என்ற நிலை இருக்கிறதோ, அறிந்தோ அறியாமலோ தவறு செய்து விடுவீர்கள் என்ற நிலை இருக்கிறதோ, அதிலிருந்து வெளிவருவதற்கு, வெற்றியை ஏற்படுவதற்கு இது இந்த நேரம் அற்புதமான நேரம். எந்த நேரம்? அதிலும் சிறப்பாக மார்ச் ஏப்ரல் கிட்டத்தட்ட இந்த அறுபது அறுபத்தி ஒரு நாட்கள் லட்சுமி கடாட்சத்தை உங்களுக்குள் தங்க வைத்துக் கொண்டீர்கள் என்றால், அதை தொடர்ந்து வரக்கூடிய ஐந்தாண்டு கால ஜென்மச்சனிய மற்றும் மீதி இருக்கக்கூடிய பாதச்சனியிலே பிரச்சனைகளே இல்லாமல் சுமூகமாக வாழ்க்கையை கடத்த முடியும். மேலும் ஒரு காமம் மோகம் உறவினர்களால் ஏற்பட்டிருக்கும். உறவினர்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளையோ ஏதோ ஒன்றை விரும்பி அவர்கள் உங்களை கெடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கும். அது தானாகவே அகன்றுவிடும். இப்படி உங்களால் நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட காமவலை மோக வலைகளிலிருந்து, அதனால் ஏற்பட்ட சிக்கலிலிருந்து நீங்கள் தீர்ந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தருகிறது. சிறு முயற்சி பெரு வெள்ளமான வெற்றியை தரும். வெற்றி வெள்ளம், அந்த வெற்றி வெள்ளத்திலே திக்கும் காடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். வெற்றி வெள்ளம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், நிச்சயமாக அப்படி உங்களுடைய ராசியிலே மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் இருக்கிறது. சூட்சுமங்கள் அதிகமாக இருக்கிறது, ரகசியங்கள் அதிகமாக இருக்கிறது, கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலம் இருக்கிறது, தொழில் வெற்றி இருக்கும். இதுவரை நீங்கள் வாழ்நாளிலே சம்பாதித்ததை விட இப்போது சற்று கூடுதலாக சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை என்பதுதான் இருக்கும். உழைக்காமல் அயர்ந்திருந்த உங்களுக்கு இப்போது ஓடோடி உழைக்கக்கூடிய காலத்தை சனி பகவான் தந்திருப்பார். அதனால் பணம் சேரக்கூடிய அமைப்பு என்பதற்கும், கையில் வரக்கூடிய பணத்தை தேவையில்லாத மோக காம வலையிலே சிக்கலிலே செலவழித்து விட்டீர்கள் என்றால் அதை மீட்டெடுப்பதற்கு ஏதேனும் வழிகள் இருந்தால் அதை முயற்சி செய்யும் போது இப்போது சிறப்பு. ராகுவும் அகிர்புதன்யாவினுடைய அற்புத அந்த அகிர்புதன்யா என்ற தேவதை ஆளக்கூடிய உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருப்பது செல்வ செழிப்பை லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றி அற்புதங்கள் ஆயிரம் ஒன்றொன்றாய் பார்ப்போம். எனது அன்பு மீனராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.